அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். இப்போது நாம் தேர்தலில் நிற்க தேவையான ஜாதகங்களின் கிரக நிலைகள் பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுவரை தனுசு லக்னம் வரை பார்த்துவிட்டோம். ஒன்பது லக்னங்களுக்கு பார்த்துவிட்டோம். இப்போது பத்தாவது லக்னமான மகர லக்னம். இந்த மகர லக்னத்திற்கு ஜாதக நிலை எவ்வாறு இருந்தால் தேர்தலில் வெல்லலாம் என்பதை பற்றி பார்ப்போம். மகர லக்னத்திற்கு அதிபதி சனி பகவான். இந்த மகர லக்னாதிபதி லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் அவிட்ட நட்சத்திரம் சாரம் பாதம் மூன்றில் நிற்க வேண்டும். அதாவது செவ்வாய் சாரத்தில் மூன்றில் நிற்க வேண்டும். இது நவாம்சத்தில் துலா ராசியில் சனி பகவான் இருப்பார். இது அவருக்கு உச்ச வீடாகும். இவ்வாறு சனி பகவான் உச்ச வீட்டில் இருக்கும்போது சூரிய பகவானானவர் லக்னத்திற்கு ஏழில் பூசம் நட்சத்திரம் பாதம் ஒன்னில் இருக்க வேண்டும். இது நவாம்சத்தில் சிம்ம ராசியில் வரும். அங்கு ஆட்சி பெற்றிருப்பார் இவர். அடுத்து செவ்வாய் பகவான் சித்திரை நட்சத்திரம் பாதம் ஒன்னில் துலா ராசியில் அமர வேண்டும். இதுவும் நவாம்சத்தில் சிம்ம ராசியில் வரும். இப்படி கிரக நிலைகள் அமையும் போது இங்கு சனி, சூரியன், செவ்வாய், சுக்கிரன், குரு ஆகியவர்களின் தொடர்பு ஏற்படும். இவ்வாறு தொடர்பு ஏற்படுவதால் இவர்கள் ஜாதகப்படி சனி பகவானானவர் மக்கள் தொடர்புக்குரியவர், சூரிய பகவானானவர் அரசாங்கம் என்ற நிலைக்குரியவர், செவ்வாய் பகவான் அதிகாரத்துக்குரியவர், குரு தலைமை பதவி, சுக்கிரன் என்பவர் எப்போதும் வெற்றியை மட்டுமே விரும்புபவர், இறந்தவரையும் எழுப்பும் வல்லமை பெற்றவர் சுக்கிர பகவான்.
இதில் ராசி கட்டத்தை மட்டும் வைத்து சொல்லக்கூடாது, நவாம்சத்தையும் பார்க்க வேண்டும். இவ்வாறு பார்த்து கொடுக்கும்போது இந்த கிரக நிலைகள் அவருக்கு சேர்க்கை எப்போதும் சனி, சூரியன், செவ்வாய், குரு, சுக்கிரன் போன்றவர்கள் சேர்க்கை ஏற்படும் போது கண்டிப்பாக இவர் தேர்தலில் வெற்றி பெறுவார். இது நான் சொல்வது ஒரு லக்னத்திற்கு ஒரு கிரக சேர்க்கையை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதற்கு மேல் மற்ற கிரக நிலைகளை அவரவர் ஜாதகத்தை வைத்துத்தான் ஆராய்ந்து சொல்ல வேண்டும். அப்போது நடக்கக்கூடிய திசா புத்திகளையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் எதிரடை நட்சத்திரங்களை பார்க்க வேண்டும், பாசகன் வேதகன் பார்க்க வேண்டும், சாதகன் தாரை பார்க்க வேண்டும். இவ்வாறு பார்த்து தேர்தலில் ஒருவர் நின்றாரேயானால் கண்டிப்பாக அவர் அந்த தேர்தலில் வெற்றி பெறுவார். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். நான் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி எதிரடை நட்சத்திரங்கள் வகுப்பு ஆரம்பிக்கிறேன். இது ஒரு கட்டண வகுப்பாக இருக்கும். அனைவரும் கலந்து கொள்ளலாம். ஜோதிடம் பார்க்கவும் என்னை அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு சைபர் சைபர். இந்த இரண்டு நம்பர்களில் என்னை அழைக்கலாம். அதாவது எந்த ஒரு காரியம் செய்வதற்கும் ஒரு கால நேரம் என்பது தேவை. அந்த கால நேரம் நமக்கு சரியாக இருந்தால்தான் எதையும் சாதிக்க முடியும். தேர்தலில் நாமினேஷன் செய்யும் நாளை கூட ஆராய வேண்டும். வெற்றிக்கு தகுந்த நாளில் நாமினேஷன் செய்ய வேண்டும். இந்த கிரக நிலை இருந்தால் மட்டும் பத்தாது, வெற்றிக்கு தேவையான நாளில் நாமினேஷன் செய்ய வேண்டும். அன்றைய கோச்சார கிரக நிலை ஒத்து ஒத்து வர வேண்டும். இவை அனைத்தையும் கணக்கில் கொண்டு ஒரு ஜாதகர் தேர்தலில் நின்றால் நூறு சதவீதம் வெற்றி பெற்றே தீருவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பள்ளிப்பாளையம் தனக்கோடி.